வணக்கம் ஐயா.
வணக்கம். உங்க ஊர் திருவிழாவில் பட்டிமன்றம் ஒன்று நடத்தணும்னு நினைச்சு எங்களை கூப்பிட்ட வித்யா பீடம் பள்ளிக்கு இந்த நேரத்தில் எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
சரிங்க ஐயா, நீங்க உங்க பட்டிமன்றத்தை ஆரம்பிச்சுக்கோங்க.
இவ்வரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கும் பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, எனது அன்பு குழந்தைகளே மற்றும் இப்பட்டிமன்றத்தை சிறப்பாக நடத்த வந்திருக்கும் இரு அணியை சார்ந்தோர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த பட்டிமன்றத்தோட தலைப்பு என்னன்னா, இந்த காலத்துல குடும்பத்தை பொறுப்பா நடத்துறது ஆண்களா அல்லது பெண்களா? என்னடா இப்படி ஒரு தலைப்பு எடுத்திருக்கிறோன்னு உங்களுக்கு தோணலாம். அந்த காலத்துல ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டா அத்தை மாமா, சித்தி சித்தப்பா, பெரியப்பா பெரியம்மா, தாத்தா பாட்டி, இப்படி குறைஞ்சது 10 பேர் இருப்பாங்க. ஆனா இப்போ அப்பா அம்மா ஒரு குழந்தை, மிஞ்சி மிஞ்சி போனா 2 குழந்தைங்க. இது கூட என்ன மாதிரி வயசான டிக்கெட்டு ஒன்னோ ரெண்டோ இருக்குதுங்க. இப்போ விற்கிற விலைவாசியில குடும்பத்தை நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த மாதிரி சூழல்ல குடும்பத்தை நடத்துறது பெரிய போராட்டமாக இருக்குது. அதனால இந்த காலத்துல குடும்பத்தை பொறுப்பாக நடத்துறது ஆண்கள் தான்னு பேச வராங்க ஐயா கந்தசாமி, அண்ணன் சர்வேஸ்வரன், தம்பி பிரணீஷ். இல்லை பெண்கள் தான்னு பேச வராங்க அம்மா பாவனா, அக்கா ஷீஷா, தங்கச்சி லக்ஷ்ணாஸ்ரீ. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாங்களா? ஐயா கந்தசாமி, உங்க தரப்பு அதை எடுத்து வைங்க. வாங்க ஐயா வாங்க.
இந்த பிரம்மாண்டமான அவையில் அமைதியின் சின்னமாக வீற்றிருந்து ஒட்டுமொத்த ஆண்மகன்களின் சார்பாக நீதி வழங்கப் போகும் நடுவர் அவர்களே, மயிர்நீப்பின் உயிர் வாழா கவரிமான் வழிவந்த நற்பண்பாளரே, சரியானதை சரியாக எடுத்துக் கூறின் அதை மிகச் சரியாக எடுத்துக்கொள்ளும் கூரிய சிந்தனையை தன்னகத்தே கொண்ட எனதருமை மக்களே, எல்லாருக்கும் நான் பேசுறது கேக்குதுங்களா? அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரு எழுதப்படாத சாபக்கேடா இந்த குடும்பத்தை பொறுப்பா நடத்துறது இந்த ஆண்கள் மட்டும்தாங்க. குடும்பத்துல ஒரு குழந்தை பிறந்தா அதை பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சு, காலேஜில் படிக்க வச்சு, வேலைக்கு போக வச்சு, கல்யாணம் பண்ணி வச்சு, அதுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அத்தனை பொறுப்புகளையும் சுமந்து சுமந்து இந்த ஆண் படும் பாடு இருக்கே. இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருத்தரும் இதை கேட்டா ரத்த கண்ணீர் வடிக்கணுமுங்க.
நம்ம ஐயா படுற பாட்டை கேட்டா எனக்கே கண்ணு கலங்குது.
நடுவர் அவர்களே, இந்த காலத்துல பெண்கள் கண்டதே காட்சி கொண்டதே கோலன்னு வாழ்க்கையோட யதார்த்தம் தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு ஆண் வாய் விட்டு அழலைன்னா அவன் சந்தோஷமா இருக்கான்னு அர்த்தம் இல்லைங்க.
உள்ள அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன்,
நல்ல வேஷம்தான் வெளுத்து வாங்குறேன்.
அதே தாங்கய்யா, அதே தாங்கய்யா. இந்த ஆண்கள் உணர்வுகளை வெளியே கொட்ட தெரியாம தவிக்கிறாங்க ஐயா, தவிக்கிறாங்க. சமீபத்திய ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஆண்கள் 3.5%, சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட ஆண்கள் 10.4%, இதய நோயால் பாதிக்கப்பட்ட ஆண்கள் 36%.
நம்ம ஐயா கந்தசாமி சும்மா விஜயகாந்த் ஸ்டைல்ல புள்ளி விவரம்லாம் எவ்வளோ கரெக்டாக சொல்றாரு.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல பெண்கள் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புன்னு அடக்க ஒடுக்கமா வீட்டோட இருந்து குடும்பத்தை கவனிச்சாங்க. ஆனா இந்த காலத்துல பெண்கள் வெளியே போயிட்டு வந்து நம்மளை விவரமா இம்சப்படுத்துறாங்க. குடும்ப பாரத்தை சுமக்க முடியல நடுவர் அவர்களே.
நம்ம ஐயாவோட தலையை பார்த்தாலே தெரியுது.
அது என்னமோ தெரியல நடுவர் அவர்களே, எத்தனை வயசானாலும் இந்த பெண்களுக்கு மட்டும் தலைமுடி நரைக்கிறதே இல்லை.
அதெல்லாம் இந்த சாயம் செய்யற மாயம் ஐயா, மாயம்.
நடுவர் அவர்களே, ஆண்களுக்கு எப்பவுமே அஷ்டமத்துல சனி, ஆனா பெண்களுக்கு 9ல குரு. ராணி மாதிரில வச்சிருக்கோம் இவங்களை. அதனால இந்த காலத்துல குடும்ப பொறுப்பு அதிகமா சுமக்கிறது எங்களை மாதிரி ஆண்கள் தான்னு நல்ல தீர்ப்பு வழங்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஐயா கந்தசாமி குடும்ப பொறுப்பு அதிகமாக சுமக்கிறது ஆண்கள் தான்னு மனசார இந்த சபையில புட்டு புட்டு வச்சுட்டாரு. இனிமே சொல்றதுக்கு என்ன இருக்கு? அம்மா பாவனா, உங்க வாதத்தை தொடங்குங்க.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழிவந்த நடுநிலை தவறாது விருப்பு வெறுப்பின்றி நீதி வழங்கப் போகும் நடுவர் அவர்களுக்கும் பட்டிமன்றம் காண இவ்வவையில் கூடியிருக்கும் ஏனையோருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து என் வாதத்தை முன்வைக்கிறேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்றார் கவிமணி. அந்த காலத்துல நாட்டுக்காக பாடுபட்ட மகாத்மா காந்தி அவர்களையும் பாரதியையும் இந்த உலகமே கொண்டாடுது. ஆனா அவங்க வெற்றிக்கு காரணமா இருந்த நம்ம புத்திலிபாயும் அட நம்ம செல்லம்மாவும் பட்ட கஷ்டம் கடைசி வரைக்கும் வெளிச்சத்துக்கு வரவே இல்லை. இந்த காலத்துலயும் சம்பாதிக்கிறதுக்கு ஆண்கள் வெளிநாட்டுக்கு போனாலும், நாட்டை காப்பாற்ற இராணுவத்துக்கே போனாலும், வீட்டில் இருக்கிற சின்னஞ்சிறுசுகள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களோட மனசறிஞ்சு கஷ்ட நஷ்டம் தெரியாம முகம் கோணாம அந்த குடும்பத்தை அப்படியே கட்டுக்கோப்பா ஆள் இல்லாத குறை தெரியாம கொண்டு போற சாமர்த்தியம் இருக்கே, இது பெண்களுக்கு மட்டும்தான் வரும்.
சரியா சொன்னீங்கம்மா.
எதிர்கட்சி ஐயா சொன்னாரு, என்னமோ பெண்களுக்கு அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பெல்லாம் இல்லையாமா. இவர் என்னங்க பழைய பஞ்சாங்க பாட்டையே பாடிட்டு இருக்காரு? பெண்கள்லாம் இவருக்கு என்ன கிள்ளுக்கீரையா? என்னமோ பெண்ணா பிறந்தாலே ஆண்களுக்கெல்லாம் காலத்துக்கும் சேவகம் செஞ்சுட்டு இருக்கணுன்ற நினப்புல இருக்காங்க. அடுக்களை துடைப்பதும் படுக்கையை விரிப்பதும் அது பெண்ணின் தொழில் இல்லையே, சரித்திரம் படைப்பதும் தரித்திரம் துடைப்பதும் வருவதில் பிழையில்லையேன்னு ஒரு திரைப்பட பாடல் வரிகள் சரியா சொல்லுது. நடுவர் அவர்களே, இந்த காலத்துல பெண்கள் அந்த வேலை இந்த வேலைன்னு இல்லாம எல்லா வேலையும் ஆண்களுக்கு இணையா, ஏன் ஆண்களை விட சிறப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல எதிர்கட்சி ஐயாவுக்கு பாட்டு வேற, உள்ள அழுவுறாராமா வெளியே சிரிக்கிறாராமா. இதுல நீங்க வேற எச பாட்டு பாடுறீங்க.
ஏதோ பாட்டு நல்லா இருந்துச்சேன்னு தெரியாம பாடிப்புட்டோமா.
ஒரு பேச்சு கேட்கிறேன், பொதுவா குடும்ப பெண்களை என்னன்னு சொல்லுவாங்க?
இல்லத்தரசின்னு சொல்லுவாங்க.
எங்கேயாச்சும் ஆண்களை இல்லத்தரசன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, சரியா சொன்னீங்க.
எதிர்கட்சி ஐயா வெறும் கையில முழம் போடாம வீட்டுல இருக்கிற பெண்கள் படுற பாட்டை தினைக்கும் கண் கூட பார்த்துட்டு இங்க பேச வரணும். எனவே குடும்ப பொறுப்பு அதிகம் சுமப்பது பெண்களே என்று தீர்ப்பு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா பாவனா, சும்மா அருமையா பேசிட்டீங்க. இனிமே எதிர்கட்சி பாட திண்டாட்டம் தான். எப்படி பேசி சமாளிக்க போறீங்களோ தெரியல. வாங்க சர்வேஸ்வரன்.
அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே, சக பேச்சாளர்களே, எனதருமை மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நடுவர் அவர்களே, தென்றலாயிருந்த குடும்பத்துல புயல் மாதிரி திடீர் திடீர்னு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இந்த பெண்கள் தான். வரவு எட்டன்னா செலவு பத்தன்னாங்க ரேஞ்சுக்கு வீண் ஜம்பத்துக்குன்னே இந்த பெண்கள் செலவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. முந்தியெல்லாம் கடை தெருவுக்கு கூட்டிட்டு போனாதான் அது வேணும் இது வேணும்னு கண்டதி வாங்கி போட்டு காசை கரைச்சாங்க. ஆனா இப்ப உட்கார்ந்த இடத்துலயே சதா சர்வ காலமும் இந்த மொபைல் போனை கையில வச்சுக்கிட்டு புடவைக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப், மேக்கப்புக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப், பாத்திரத்துக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் என்ன இதெல்லாம் போதாதுன்னு அமேசான், ஃப்ளிப்கார்ட், மிந்த்ரான்னு தினமும் காலங்காத்தால வாசல்ல பாசலோடு வந்து நிக்கிறாங்க. ஏன் நிக்கிறாங்க? இப்படியே போனா இன்னும் கொஞ்ச நாள்ல என்னையும் OLXல போட்டு விற்காம இருந்தா சரிதான் ஐயா. இந்த டெக்னாலஜினால இந்த பெண்கள் நம்மளை படுத்துற பாடு இருக்கே. இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, எங்க குடும்பமே கெட்டது பெண்களோட ஆன்லைன் ஷாப்பிங்னாலே.
ஆமா ஆமா.
ஐயா, ஒரு குழந்தைக்கு ஒரு ஸ்கூல் தேர்ந்தெடுக்குன்னா நீங்க என்னெல்லாம் விசாரிப்பீங்க?
நல்லா பாடம் சொல்லித் தராங்களா, குழந்தைங்களை விளையாட விடுறாங்களா, கை உடைக்க எழுத விடுறாங்களான்னு.
இதெல்லாம் விசாரிப்பீங்க. ஆனா இந்த காலத்து பெண்கள் 8 மணிக்கு ஜூஸு, 10 மணிக்கு பால், 12 மணிக்கு சாப்பாடு, 3 மணிக்கு பிஸ்கெட்டுன்னு இதெல்லாம் கொடுப்பாங்களான்னு கேட்டுட்டு அப்படியே அந்த நைட் டிஃபனையும் கொடுத்தா நல்லா இருக்கும்னு பார்த்துல ஸ்கூலை தேர்ந்தெடுக்கிறாங்க. இல்லை எதிர்கட்சி அம்மா சொல்றாங்க, சின்ன பிள்ளைலேருந்து வயசானவங்க வரைக்கும் அத்தனை பேரையும் பார்த்து பார்த்து முகம் சுளிக்காம கவனிக்கிறாங்களாமாம். நடுவர் அவர்களே, நமக்கு தானே தெரியும், காலையில ஜொமேட்டோ, மத்தியானம் ஸ்விக்கி, ராத்திரிக்கு வகை கொண்டு வண்டி வந்து நிற்கிறது. இல்லை எதிர்கட்சி அம்மா ரொம்ப சுலபமா சொல்லிட்டாங்க, ஆண்கள் வெளிநாட்டுக்கு பொழுதுபோக்காக ஒன்றும் போல, ஒவ்வொரு ஆணும் வீட்டுக்காகவும் நாட்டுக்காகவும் வெளியில வேலைக்கு போயிட்டு திரும்ப வருவாங்களா நிச்சயம் இல்லைங்க ஐயா. அதனால் தான் நடுவர் அவர்களே, குடும்பத்தை பொறுப்பா நடத்துறது ஆண்கள் தான் சரியான தீர்ப்பு வழங்குமாறு கேட்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம அண்ணன் சர்வேஸ்வரன் யதார்த்தமாகவும் நகைச்சுவையாகவும் பேசி அசத்திட்டீங்க. அம்மா ஷீஷா, உங்கள் வாதத்தை தொடங்குங்க.
அவையோருக்கு வணக்கம். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின் என்ற திருக்குறளுக்கு ஏற்ப நண்பர் என்றும் பகைவர் என்றும் பாராமல் அவரது கருத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு நீதி வழங்கப் போகும் மாசற்ற என் மனுநீதி சோழனே, மாண்பு மிக நடுவர் அவர்களே, என் அணியை சேர்ந்தோர்களே, எதிரணியை சார்ந்தோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நம்ம எதிர்கட்சி அண்ணன் ஒன்னும் நெப்பு சிக்காம பேசிட்டு போயிட்டாரு. என்னமோ பொண்ணுங்க மட்டும்தான் புடவைக்கும் நகைக்கும் செலவு செய்யற மாதிரியும் எங்களுக்கு மட்டும்தான் வரவு எட்டனாவாமா செலவு பத்தனாவாமா. இதை கேட்கும் போது எங்க ஊர் பழமொழி ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. உழுகிற நாள்ல ஊருக்கு போயிட்டு அறுக்கிற நாள்ல அருவா தூக்கிட்டு வந்தானா. இந்த கணக்கா பெண்கள் தினைக்கும் குடும்பம் நடத்தப்படுற பாட்டை கண்டுக்காம கடைசியில கணக்கு பார்க்க வந்துடுறாங்க. இவங்க வண்டவாளம் எல்லாம் எனக்கு இல்ல தெரியும். வாரத்துக்கு ஒரு வாட்சு, மாசத்துக்கு ஒரு மொபைலு, வருஷத்துக்கு ஒரு வண்டின்னு வாங்குறதெல்லாம் எந்த கணக்குல சேர்க்கறதாம்? இது பத்தாதுன்னு குடும்பத்துக்கு தெரிஞ்ச ஒரு பார்ட்டி, குடும்பத்துக்கு தெரியாம குற்றாலத்திலையும் கொடைக்கானல்லையும் ஒரு பார்ட்டி, இதுக்கும் மேல தலை படம், தளபதி படம், தலைவர் படம்னு முதல் நாள் முதல் ஷோலையே முந்தி அடிச்சுக்கிட்டு உட்கார்றதெல்லாம் எந்த கணக்குல சேர்க்கறதாம்? நடுவர் அவர்களே, எதிர்கட்சி ஆண்கள் எல்லாம் முற்றும் துறந்த முனிவர்கள் மாதிரியும் நாங்க எல்லாம் பேராசை பிடிச்ச அரக்கிகள் மாதிரியும் இல்ல சீனை போடுறாங்க. இதுல நம்ம எதிர்கட்சி அண்ணன் சொன்னாரு, நாங்க வீட்டுல சமைக்கிறதே இல்லையாமா. இவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை. வெளிநாட்டுல பெண்களுக்கு ஆண்கள் எவ்வளவு உதவியா இருக்காங்கன்னு போய் பாருங்க. ஆனா நம்ம ஊர் ஆண்களுக்கு சொம்பு எது டம்ளர் என்னன்னு கூட தெரியாது. இவங்க எங்களை பத்தி பேச வந்துட்டாங்க. நடுவர் அவர்களே, ஒவ்வொரு பெண்ணும் சராசரியாக 25 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு செடியை கூட ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நட்டு வைக்கிறோம்னா தாய் மண்ணை பிரிக்காம நட்டு வைக்கிறோம். ஆனா ஒரு பெண் பிறந்த வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு போகும்போது தனக்கு பிடித்த உணவு, உடை, உறவுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு கல்யாணம் ஆன உடனேயே புகுந்த வீட்டோட உறவுகள், கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் முழு மனசா ஏத்துக்கிட்டு தன்னையே மாத்திக்கிற இந்த பெண்கள் தான் குடும்பத்தை பொறுப்பா நடத்துறாங்கன்னு அடித்து கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்கள் அணி ஸ்ரீஷா சும்மா அருமையா பேசி அரங்கத்தையே அதிர வச்சுட்டாங்கல்ல. அடுத்து ஆண்கள் அணி சார்பா நம்ம கடைக்குட்டி சிங்கம் தம்பி பிரணீஸ்வராரு. வாங்க தம்பி.
நம்ம எதிர்கட்சி பெரியம்மாவும் சின்னம்மாவும் போட்டி போட்டுக்கிட்டு அவங்க குடும்பத்துக்கு பாத்திரம் விளக்கதையும் துணி துவைக்கிறதையும் வேலையோட வேலையாக பிள்ளைங்களை வளர்க்குறதையும் பெருசாக நம்ம டிவி சீரியலே தோக்கிற அளவுக்கு பேசிட்டு போயிட்டாங்க. இவங்கெல்லாம் வயசில் பெரியவங்க, நான் சின்னவன் தான். தப்பாக நினச்ச கூட நடுவர் அவர்களே, பெரியவங்க பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். அந்த காலத்தில் மெத்து மெத்துன்னு மெதுவடையும், கருப்பட்டியில் இனிப்பு வடையும், கருப்பு உளுந்தில் உளுத்தங்களையும் செய்வாங்களே. அட அட அட, ஆட்டுக்கல்ல ஆட்டியும் அம்மிக்கல்ல அரைச்சும் உலக்கையில் இடிச்சும் சும்மா என்னமா சமையல் செஞ்சாங்க. ஆனால் இவங்க ஒரு பட்டனை தட்டனா மிக்சி ஓடுது, கிரைண்டர் ஆடுது. இது பத்தாதுன்னு ஃப்ரிட்ஜுக்குள்ளே போன மாதத்து புளிக்குழம்பும் போன வாரத்து தக்காளி குழம்பும் நேத்தித்த பக்கத்து வீட்டு கூட்டையும் சும்மா சொலட்டி சொலட்டி இந்த பழசையே பரிமாறிக்கிட்டு சமைக்கிறோம் சமைக்கிறோம்னு ஜம்பு அடிச்சுட்டு திரியிறாங்க. சமைச்சி தட்டில் போடுறாங்களோ இல்லையோ நெட்டில் போடுறாங்க உடனே. சிக்கன் குழம்புனா ஸ்டேட்டஸு, மீன் குழம்புனா ஸ்டேட்டஸு. எங்கள் வீட்டில் ரசம் வச்சா கூட ஃபேஸ்புக்கில் போடுறாங்க. 1000 பேர் லைக் போட்டிருக்கான், நீ ஏன் போடலன்னாங்க. அவன்லாம் ரசத்தை பார்த்தவன், நான் தானே சாப்பிட்டவன்னு. எங்கள் அப்பத்தா கோழி குழம்பு வச்சா சும்மா பக்கத்து தெருவுக்கு அந்த வாசனை கம்ம கம்மன்னு மூக்க தொலைக்கும். கருப்பட்டியில் செய்கிற பணியாரத்தையும் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையில் வைக்கிற சந்தவத்தையும் இனி மியூசியத்தில் தான் பார்க்க முடியும் நடுவர் அவர்களே.
ஆண்கள்லாம் நிறை குடம், வாழ்க்கை முழுக்க செக்கு மாடு மாதிரி குடும்பத்துக்காக உழைச்சி உழைச்சி பேச கூட நேரம் இல்லை. அதனால் நடுவர் அவர்களே, குடும்பத்தை பொறுப்பாக நடத்துறது நம்மளை மாதிரி வாயிலா பூச்சியான ஆண்கள் தான் உறக்க சொல்லி என் வாதத்தை முடிச்சுக்கிறேன். நல்லபடியாக பார்த்து தீர்ப்பை வழங்குங்க ஐயா. இந்த ஆண் வர்க்கத்தை காப்பாத்துங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
இந்த நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பாட்டை டைத்தியா சொல்லி பசியை வேற கிளப்பி விட்டு போயிட்டாரு. இனிமேல் சொல்கிறதுக்கு என்ன இருக்கு? வாங்க தங்கச்சி லக்ஷணாஸ்ரீ.
தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவமேதி கொடுங்கூற்றுக்கு இரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற எனதருமை பாரதியை வணங்கி இவ்வவையோரையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். எனக்கு முன்னாடி பேசிட்டு உட்கார்ந்த அந்த அண்ணன் சரியான சாப்பாட்டு ராமனா இருப்பாராட்டம் போல் இருக்கே. நடுவர் அவர்களே, என்னோட 10 வருஷ பட்டிமன்ற சர்வீஸ்ல வெறும் சாப்பாட்டை மட்டுமே பேசிட்டு இருக்க அந்த ஒரே ஆசாமி இவராத்தான் இருக்க முடியும். எதிர்கட்சி பெரியய்யாவுக்கு நான் ஒன்னு சொல்ல விரும்புறேன். என்னமோ அந்த காலத்து பெண்கள் எல்லாம் அச்சம் மடம் நாணம் பயிர் போட இருந்தாங்களாம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவிழா. காலத்துக்கு தகுந்த மாதிரி பெண்கள் தங்களை மாத்திக்கிறதுல என்ன தப்பு? அடுத்தது இந்த அண்ணன், உங்களை ஒண்ணு கேட்கறேன், எத்தனை குடும்பங்கள்ல பெண்ணுக்கான் ஒத்தாசையா இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வந்து இங்க பேசவாங்க. வாய்க்கு வந்ததெல்லாம் இங்க பேசக்கூடாது. அடுத்தது நம்ம சின்ன அண்ணன், என்னமோ அந்த காலத்து பெண்கள் எல்லாம் ஆட்டுக்கல் ஆட்டினாங்களாம், அம்மிக்கல் அரைச்சாங்களாம். இப்ப நாங்க பட்டனை தட்டினா மிஷின் ஓடுதாமாம். நாங்கெல்லாம் என்னத்தை வேலை செய்யறோம்னு கேட்டாரு. அந்த காலத்து ஆண்கள் யானை அடக்குனாங்க, காலை அடக்குனாங்க, நெத்தி வேற வினலத்துல வேலை உழைச்சாங்க. குளு குளுன்னு ஏசி ரூம்ல கம்ப்யூட்டர்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிற இவங்க எல்லாம் உழைப்ப பத்தி பேசக்கூடாது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்கு என்ற காலமெல்லாம் மலையேறி போய் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை என அன்று பாடிய பாரதியின் கனவை பெண்கள் விண்வெளி வரை சென்று எல்லா துறையிலும் இன்று சாதித்திருக்கிறோம். இப்படி அமைதி கொண்ட முழுமதியாய் பேரழகு பெட்டகமாய் விளங்கும் பெண்களே குடும்பத்தை பொறுப்பா நடத்துறாங்கன்னு அடித்து கூறி எனது வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம தங்கச்சி லக்ஷணாஸ்ரீ சும்மா அருமையாக பேசி ஆண்கள் அணியை கதி கலங்க வச்சுட்டாங்க.
இப்போ நிகழ்ச்சியோட இறுதிக்கு வந்துட்டோம். தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. உலக பொருளாதாரத்தில் வல்லரசு நாடுகளுக்கு இணையா இந்தியா 5வது இடத்துல இருக்கு. இதுக்கு காரணம் முந்தி காலத்தில் சமையல் கட்டு குழந்தன் வாழ்ந்துட்டு இருந்த பெண்கள் இப்போ குடும்பத்தோட பொருளாதாரத்தையும் சேர்ந்து சுமக்கிறாங்க. இதைத்தான் அந்த காலத்திலேயே திருவள்ளுவர் ஒரு தொலைநோக்கு பார்வையோட சொல்லியிருக்காரு. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலால் பெண். பெண்கள் தன்னையும் காப்பாத்தி தன் குடும்பத்தையும் காப்பாத்தி சோர்விழாம உழைச்சு பெருமை மிக்கவளாக இருக்காங்க. அதனால ஆண்கள் குடும்ப பொறுப்புகளை அதிகம் சுமப்பவராக இருந்தாலும் அதற்கும் ஒரு படி மேலான நிலையில இருந்து பெண்கள் சிறந்து விளங்குறாங்கன்னு சொல்லி இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன். ஆண்கள்லாம் என்னடா ஐயா நம்மளை இப்படி வச்சு செஞ்சுட்டாரேன்னு தப்பாக நினச்சிக்க கூடாது. பெண்கள்லாம் நம்மளை ஓவர்டேக் செஞ்சுட்டு போகிறாங்க ஐயா. ஆண்கள் பெண்களுக்கு கொஞ்சம் கூட மாட ஒத்தாசை இருந்து அவங்க மனசில் இடம் பிடிக்கணும். என்னோட தீர்ப்பை காலத்துக்கும் வரலாறு பேசும்ல, அதனால் ஆண்கள்லாம் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்து சுதாரிச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.